சேரக்கூடிய திருமண நிகழ்வில் ஒன்று சேர்ந்திருக்கிற உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் நபிகளார் குறிப்பிட்டார்கள், அன் நிக்காஹு மின் சுன்னத்தி ஃபமன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைச மின்னி. திருமணம் என்பது என்னுடைய வழிமுறையாகும், சுன்னத்தாகும். இதை யார் செய்ய மறுக்கிறார்களோ ஃபலைச மின்னி, அவர்கள் நம்மை சார்ந்தவர்களாக ஆக மாட்டார்கள் என்று நபிகளார் குறிப்பிட்டார்கள். திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு கொள்கையை இஸ்லாம் வெளிப்படையாக நமக்கு சொல்கிறது. திருமணம் சார்ந்த பல்வேறு விஷயத்தை இஸ்லாம் நமக்கு ஒவ்வொரு விஷயமாக அடிப்படையாக பேசுகிற நேரத்தில் சமுதாயத்தில் திருமணம் என்று ஒன்றை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மிகப்பெரிய அளவிற்கு மக்களை அழைத்து மண்டபங்களில் மிகப்பெரிய அளவிற்கு செலவு செய்து சீரியல் விளக்குகள் அலங்கரித்து இதுபோன்று ஒரு பிரம்மாண்டத்தை திருமணமாக நடத்துவார்கள். மாப்பிள்ளை யாரும் கூட பார்க்க முடியாத அளவிற்கு முகம் முழுவதுமே பூக்களால் மறைத்து குதிரையில் வருவார், குதிரையில் போவார். இப்படியான திருமணம் என்பது இஸ்லாம் வழிகாட்டவே கிடையாது. சமுதாயத்தில் இது போன்று ஒரு ஆடம்பரத்தை வெளிப்படுத்தும் விதமாக நடத்துகிறார்கள். எங்கள் குடும்பத்தில் இப்படி நாங்கள் திருமணம் நடத்துகிறோம் என்று மக்கள் பேசுவதற்காக இப்படி செய்கிறார்கள். ஆனால் நபிகளார் குறிப்பிட்டார்கள், மன் அலமன் நிக்காஹ பரக்கா, எந்த திருமணத்தில் எளிமை நிறைந்த திருமணமாக இருக்கிறதோ அதில் இறைவனின் இறையருள் நிறைந்த பரக்கத்து நிறைந்த திருமணமாக இருக்கும் என்று நபிகளார் குறிப்பிட்டார்கள். உணவு சார்ந்த விஷயங்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நிறைய திருமணங்களில் உணவுக்கென்று பல லட்சக்கணக்கான பொருளாதாரத்தை செலவு செய்வார்கள். இப்படியெல்லாம் இஸ்லாம் சொன்னதே கிடையாது. நபிகளாருடைய காலத்தில் ஒரு மணமகனுக்கு இரண்டு செலவுகளை நபிகளார் பிரித்து சொன்னார்கள். புரியல? ஒன்று, அந்த மணமகன் கொடுக்கக்கூடிய பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய மகர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த செலவு, அது மணமகன் தான் கொடுக்கணும். அதுவும் சமுதாயத்தில் ஒரு விதமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். மணப்பெண்ணிடமிருந்து வாங்கி கொள்கிறார்கள். அது வாங்குவது பெரும் குற்றமாக, வரதட்சணை வாங்குவது பெரும் குற்றமாக இஸ்லாம் சொல்கிறது. பெண்ணுடைய வீட்டிலிருந்து பொருளாகவோ நகையாகவோ பணமாகவோ ரொக்கமாகவோ இதெல்லாம் வாங்கக்கூடாது, இது வரதட்சணை என்று இஸ்லாம் சொல்லிவிட்டு இதை செய்வது பெரும்பாவும் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அதனால் தான் குர்ஆனிலே இறைவன் குறிப்பிடுகிற நேரத்தில் வாத்துன் நிசா சதகாத்திஹின்ன நிஹ்லா, நீங்கள் மணமுடிக்கிற அந்த மணப்பெண்ணுக்கு மகரை கொடுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. மகர் யாரு கொடுக்கணும்? மணமகன் கொடுக்கணும். ஆனால் சமுதாயத்தில் இதுக்கு மாற்றமான ஒரு வழிமுறை, மணப்பெண்ணிடமிருந்து திருமணத்துக்கு முன்னாடியே பேசிடுவாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா இத்தனை பவுன் கொடுக்கணும், இந்த மாதிரி கட்டில் கொடுக்கணும், இந்த மாதிரி பீரோ கொடுக்கணும் அப்படிங்கிற சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி ஒப்பந்தம் போட்டு இப்படி நடத்தக்கூடிய திருமணமும் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு. மகன் கொடுக்கக்கூடிய அந்த மாப்பிள்ளை கொடுக்கக்கூடிய அந்த மகர் தான் இஸ்லாம் அங்கீகரிக்கிறது. பெண்ணுடைய வீட்டிலிருந்து எந்த ஒன்றுமே வாங்கக்கூடாது என்று இஸ்லாம் தெளிவாக சொல்லுகிறது. இது ஒரு விஷயம். இரண்டாவது, பெண் வீட்டு செலவு என்று சிலர்கள் செய்வார்கள். விருந்தாக இருந்தாலும் மற்ற மற்ற விஷயங்களாக இருந்தாலும் திருமணத்தில் இது போன்ற சில விஷயங்கள் செய்வார்கள். அதுவும் இஸ்லாம் தடுக்கிறது. ஒரு மணமகன் திருமணம் முடிக்கிற நேரத்தில் மொத்த செலவும் மணமகனுடைய செலவாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு பெண் தியாகப்பட்டு வருகிறாள், தன்னுடைய தாயையும் தந்தையையும் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்த தன்னுடைய மக்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு ஆணை நோக்கி வருகின்ற பொழுது அப்படிப்பட்ட தியாகிக்கு இந்த மணமகன் தான் எல்லா செலவும் மகருடைய செலவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இந்த ரெண்டு தான் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. இப்போ இந்த சமுதாயத்தில் நீங்கள் பார்க்கிற திருமணம் எல்லாம், இப்போ நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, மாப்பிள்ளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாப்பிள்ளை நம்மை போன்ற ஒரு தோரணையில் தான் இருக்கிறார். பெரிய ஒரு ட்ரெஸ்ஸு கோட்டு சுத்து போட்டு அந்த அளவுக்கு கூட ஒரு ஆடம்பரம் இல்லை, இருந்திருக்கலாம். அது கூட அலங்காரம் தான், ஆடை அலங்காரம் தான். ரொம்ப எளிமையான முறையில் நமக்குள்ள உட்கார்ந்திருக்கிற நம்ம மாப்பிள்ளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதுதான் இஸ்லாம் சொல்லித்தரக்கூடிய ஒரு அழகான திருமணத்தினுடைய விஷயங்கள். இது அல்லாமல் திருமணத்தினுடைய மற்ற மற்ற விஷயங்கள், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேரக்கூடிய நேரத்தில் திருமணத்துக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டாங்க, உலக பொக்கிஷங்கள்லேயே ஒருத்தவங்களுக்கு கிடைக்கிற ஒரு சிறந்த பொக்கிஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா சாலிகான நல்லொழுக்கம் உள்ள ஒரு மனைவி என்று குறிப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட அந்த பொக்கிஷத்தை நாம் எல்லா நேரங்களிலையும் சரியான முறையில் எல்லா விஷயத்திலையும் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று கணவன்மார்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிற நேரத்தில் ஹைருக்கும் ஹைருக்கும் மின் அஹ்லிஹி அப்படின்னாங்க. உங்களில் சிறந்தவங்க யார் தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் பொருளாதாரத்தில் நல்லா உயர்ந்தவங்களா இருந்தால் அவங்க சிறந்தவங்க நினைக்கிறோம், மற்றவங்க சிறந்தவங்க நினைக்கிறோம், அந்தஸ்தில் உயர்ந்தவங்களாக இருந்தால் சிறந்தவங்க நினைக்கிறோம். ஆனால் நபிகளார் குறிப்பிட்டார்கள், உங்கள் மனைவியர்களிடத்தில் யார் சிறந்தவர்களோ அவர்கள்தான் உங்களிடையே சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படி கணவன் மனைவி இருவருமே அனைத்து விஷயங்களையும் நல்ல ஒரு புரிந்துணர்வோடு வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அதனால் தான் இறைவன் சொல்லி காட்டுகிற நேரத்திலையும் கூட இன்ன ஃபிஹ்திலாஃபில் லைலி வன் நஹர், எப்படி இந்த உலகத்தில் இறைவன் படைத்த வானம், பூமி, சூரியன், சந்திரன் இது எல்லாமே அற்புதமாக இருக்கிறதோ அந்த மாதிரி ஒரு திருமணத்தினுடைய அந்த பந்தமும் அந்த மனைவியும் ஒரு அற்புதம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், நீ தஸ்குனு இலைஹா. ஏன் தெரியுமா அற்புதம்னு சொல்லி, அவர்கள் மூலமாகத்தான் நீங்க மன நிம்மதி அடைகிறீங்கன்னு சொல்லி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்படி எல்லா விஷயத்திலையும் அவர்கள் நமக்கு ஒரு தூணாக, எல்லா விஷயத்திலையும் நமக்கு ஒரு அஸ்திவாரமாக அவர்கள் இருக்கிற காரணத்தினால அவர்களை எல்லா விஷயத்திலையுமே ஆழமாக புரிந்து நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொன்னாலும் சில நேரங்களில் நாம் விட்டு கொடுத்து போக வேண்டும் என்று கூட இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. நீ உண்ணும் போது அந்த பெண்ணுக்கும் உணவு கொடு, நீ உடை அணியும் பொழுது அந்த பெண்ணுக்கும் உடை அணி, நீ செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலையும் அவளையும் பாதியாக வைத்துக்கொண்டு எல்லா விதமான விஷயத்தையும் அவளுக்கும் கொடு என்று இஸ்லாம் சொல்லிவிட்டு, சில நேரங்களில் நம்முடைய நெருக்கத்தை கொண்டு போய் போட்டு விடாதீர்கள். பெண் என்பவள் வளைந்த விழா எலும்பை போன்றவர்கள். நீங்கள் அவர்களை வளைக்க நினைத்தால் அந்த விழா எலும்பை உடைத்து விடுவீர்கள், வளைக்க முடியாது என்று நபிகளார் குறிப்பிடுகிறார்கள். அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். பல கட்டங்களில் நம்முடைய நெருக்கடிகளை போட்டுவிடக்கூடாது. அவர்கள்ட்ட ஏதேனும் ஒன்று இப்படி அப்படி இருந்தாலும் கூட அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பல பிளஸான விஷயங்களை அதை நாம் நினைத்து பெருமிதம் கொண்டு அவர்களோடு வாழ வேண்டும். இஸ்லாம் எல்லா விஷயத்திலையும் ரொம்ப பக்குவமாக பேசக்கூடிய மார்க்கம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் மனைவிமார்கள் விஷயத்தில் ரொம்ப கடுமை காட்டக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அவங்கள நல்லா பார்த்துக்கணும், நல்லா வச்சுக்கணும், அவங்களுடைய கண்ணியத்துக்கு கூட நீங்கள் தான் பாதுகாப்புன்னு சொல்லி நபிகளார் ஒரு கட்டத்தில் குறிப்பிட்டாங்க, இத்தகுல்லாஹ் ஃபின் நிசா, உங்கள் மனைவிமார்கள் விஷயத்தில் இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த மனைவிமார்கள் சம்பந்தமாக மறுமையில் இறைவன் விசாரிப்பான். அவர்கள் தவறே செய்தாலும் கூட சபையில் வைத்து 4 பேருக்கு முன்னாடி அடித்து மனம் புண்படுத்தி விடாதீர்கள். தனியாக அழைத்து சென்று அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள், நல்ல விதமாக அவர்களுக்கு புரிய வையுங்கள், தனியாக அழைத்து சென்று அவர்களுக்கு உட்கார வைத்து பேசுங்கள் என்று இஸ்லாம் அத்தனை விஷயங்களையுமே நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப எல்லா சூழ்நிலையிலும் நெருக்கடியான சூழ்நிலை வரும் கணவனுக்கு, அப்போதும் ஒரு பெண்மணி கை கொடுக்க வேண்டும். பல நெருக்கடியான சூழ்நிலைகளில் குடும்பத்தை நடத்த முடியாத அளவிற்கு ஒரு கணவனுடைய சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த பெண் புரிந்து கொண்டு இவ்வளவுதான் நம்முடைய கணவர், நம்முடைய கணவருக்கு இவ்வளவுதான் முடியும் போல அப்படின்னு சொல்லி சுதாரித்து கொண்டு எல்லாமே புரிந்து கொண்டு கொண்டு போக வேண்டும்னு சொல்லி இறை தூதர் முகமது நபி என்ன பண்றாங்கன்னா, 40 வயது பூர்த்தியான உடனே திடீர்னு ஹிரா குகையிலிருந்து ஓடி வர்றாங்க. ஒரு பயத்தோடு பதட்டத்தோடு, இறை செய்தி இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நேரம், அந்த பதட்டத்தோடு பயத்தோடு வீட்டுக்கு வர்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மனைவி ஹதீஜா அம்மையார் வீட்டில் இருக்கிறாங்க. இப்படி ஒரு கணவன் பதட்டத்தோடு பயத்தோடு வந்தா எல்லா மனைவிமார்களும் எப்படி அணுகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு ஹதீஜா அம்மையார் அவங்க சொல்றாங்க, ஏன் பயப்படுறீங்க, பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, நீங்க அப்படி என்ன கெட்டது பண்ணிட்டீங்க, நல்லதானே பண்ணீங்க, ஏழைகளுக்கு உணவு கொடுத்தீங்க, ஏழைகளை உபசரிச்சீங்க, இல்லாதப்பட்டவருடைய சுமையை தன் சுமையாக எடுத்துக்கொண்டு பல உதவிகளை அவர்களுக்கு செய்தீர்கள், உறவினர்களோடு சேர்ந்து வாழ்ந்தீர்கள். இப்படி ஒரு ஆறுதலான வார்த்தைகள் சொல்லும் பொழுது ஒரு கணவனுடைய உள்ளம் என்ன ஆகுது? மனைவியினுடைய வார்த்தையின் மூலமாக கணவனுடைய உள்ளம் ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைக்கும் அடுத்த கட்டத்திற்கும் நகர்கிறது. இப்படி பல நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில ஒரு சிறந்த மாமருந்தாக மனைவிமார்கள் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இப்படி இஸ்லாத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒவ்வொரு விஷயமும் அற்புதமாக பேசக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிற காரணத்தினால இப்போ திருமணம் என்கிற இந்த நிகழ்வின் மூலமாக நாம் இங்கெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இங்கே நம்முடைய தொப்புள்குடி நண்பர்கள் பலர்கள் வந்திருப்பீர்கள். இப்போ உரைக்கு பிறகு ஒப்பந்தம் வாசிப்பார்கள். அந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு ஒரு பிரார்த்தனையை சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த பிரார்த்தனை அனைவருமே ஒப்பந்தத்துக்கு பிறகு நபிகளார் அந்த மணமக்களை வாழ்த்துவதற்காக வேண்டி ஒரு பிரார்த்தனையை சொல்லிக் கொடுத்தாங்க. அது ஒப்பந்தத்துக்கு பிறகு சொல்லுவாங்க. இந்த விஷயங்களை எல்லாம் நினைவுபடுத்தி கொண்டு அடுத்த ஒப்பந்தத்திற்கு செல்கிறோம்.